இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. ஏ என்னென்னலாம் வாக்கிங் பார்த்துருக்கீங்க? நண்டு வாக்கிங் பார்த்துருக்கீங்களா? வடை வட போம், வட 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 வட. ஏய் ஏய், கவனம் கவனம் கவனம், மெதுவா மெதுவா.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாங்கள் வாங்கி வந்த நண்டு. நண்டை வந்துட்டு எவ்வளோ வடியாக கட்டிருக்காங்கன்ட்டு பாருங்கள். ஏன்னு சொன்னால் சேஃப்டி முக்கியம். இல்லைன்னு சொன்னால் நன்றை கூரிய கால்கள் அதில் பல்லில் பாருங்கள் எப்படி கொடூரமாக இருக்குன்ட்டு. ஸோ நம்மளை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்து நம்ம தான் கவனமாக வந்து நடந்து கொள்ளணும். இனி எப்படி நண்டு வெட்டுறன்ட்டு பார்ப்போம்.
இதுதான் நாங்க வாங்கி வந்த நண்டு ஃப்ரெண்ட்ஸ். மீன் வெட்டுற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை நண்டு வெட்டுறது. வாங்க நண்டு வெட்டுறதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா நண்டு உடைக்கிறதுக்கு எடுத்துட்டாவு. நண்டு உடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பாருங்க, நண்டு அம்மா கையில வச்சிருக்கக்குள்ளேயே அம்மாட கையை வந்து அந்த நகம் வந்து குத்துது. அந்த நகத்தை முதல் உடைக்கணுமெண்டு அம்மா சொன்னவ. இல்லைன்னு சொன்னா நம்மட கையை வந்து குத்தி குத்தி இருக்குமா என்று சொல்லி எல்லா கைகள்ல இருக்கிற நகங்களையும் அம்மா நோண்டி கொண்டு இருக்கிறாவு. பிறகு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெரிய காலை சுத்தி கயிறு சுத்தி இருக்கிறாங்க. அந்த கயிறு இருக்கும் போதே அந்த கையை உடைச்சு எடுக்கணுமாமண்டு அம்மா சொன்னோம். அப்பதானம் கையில வந்து அது வந்து குட்டாதாமன்னு சொல்லி சொன்னாங்க. அங்க பாருங்க, அம்மா உடைக்கிற விதத்தை பாருங்க, எப்படி உடைச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லி.
இப்போ இவங்க சொன்ன போல ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்துட்டு எல்லா நண்டையும் வந்துட்டு க்ளீன் பண்ணுற நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். ஏன்னு சொன்னால் நண்டை வந்துட்டு நம்ம அவ்வளோ இலவுல வந்துட்டு சமைச்சு சாப்பிட முடியாது. ஏன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ நண்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்றது கஷ்டம். இங்கே பாருங்க, நண்டுற கால் உடைச்சாங்க அதில் எவ்வளோ துடினமாக இருக்குன்னு பார்த்தீங்க தானே. அதை புல்லை உடைச்சி நம்ம கோதம் கலட்டு மட்டும் அது உயிரோட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நன்றை பெரிய காலில் வந்துட்டு எப்பயும் நம்ம உடைக்கக்குள்ள வந்துட்டு சேஃபாக உடைக்கணும். ஏன்னா அதில் பல்லு வந்துட்டு பிடிச்சுன்னு சொன்னால் நம்மளோட கையை கூட வெட்டி தகுக்கிற அளவுக்கு அதுக்குரிய பெலன் சக்தி அந்த நண்டுக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நண்டு வந்துட்டு ஒரு கூரிய பல்லுகளை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நன்றை கால்ற பல்லுகளை பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நண்டுகளை வந்துட்டு எவ்வளவு அந்த நைனங்க ஒரு எவ்வளவு சாமான் போட்டுலாம் கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ எந்த டைம்லையும் வந்துட்டு அது வந்துட்டு நம்மளை தாக்கக்கூடிய இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு சேஃபாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கயிறு இருக்குன்னு பாருங்கள் அம்மாக்கிட்ட. ஸோ அவ்வளோ கயிறும் வந்துட்டு இந்த நண்டை கட்டின கயிறு தான். இப்போ இந்த நண்டு வந்துட்டு எவ்வளோ துடினமாக இருக்குன்னு பாருங்க, ஓடி திருறாங்க கிடந்து. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவனை பாருங்கள், தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். தண்ணியில் போட்டு வச்சாலும் எவ்வளோ உயிரோட கண்டு பாருங்க, ஓடி திருறாங்க கிடந்துட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நண்டை பாருங்க, இவன் கிடந்து படுறான் பாடு தோங்கினதுலேருந்து சரியான இல்லை. இவன் நண்டுக்கு ஒரு குழம்பு வச்சு புடியனை பிடிச்சா தான் சரி. பெஸ்ட்டுக்கு அம்மா வந்து பெரிய கால் உடைக்க ஸ்டார்ட் பண்ணி தான் பாருங்க.
அது சின்ன கால் ஸ்டார்ட் பண்ணுறாமா. ஏன்னு சொன்னால் நம்ம பெரிய கால் கயிறால கட்டியிருப்பாங்க, சின்ன கால் கட்ட மாட்டாங்க. சின்ன கால் வந்துட்டு நம்மளோட என்ன சொல்கிற முள்ளை வடியாக சடக்குண்டு ஏறும், கழுத்து மீன் ஏறுற மாதிரி கையில் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அதில் இருக்கிற கூரிய முள்ளுகளை நீங்கள் வந்துட்டு தவிர்த்து என்ன சொல்கிற வெட்டி கொள்ளுங்க. ஸோ அதான் சேஃப். நண்டு வெட்ட தெரியாதவங்க வந்துட்டு நீங்கள் என்ன சொன்னால் மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்கள்ட்ட கொடுத்து சில வேளை வெட்டி தரலாம். வெட்ட வாய்ப்பு குறைவு, பட் வெட்டி கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நண்டு கறி ஆக்குறேன்டா சிலவங்களுக்கு ரொம்ப மாச்சலாக இருக்குது. ஏன்னா இதை வெட்டணும், க்ளீன் பண்ணணும், என்னென்ன மசாலா போடுற, அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி க்ளீன் பண்ணுற ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னு சொன்னால் யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு ஆம்பளை நண்டு பொம்பளை நண்டு கண்டுபிடிக்க தெரியுமான்னு சொல்லுங்க. உடைச்ச பிறகு வந்து துடிக்கிறாப்பா. ரனுஜா, உங்களுக்கு இந்த நண்டு கறி ரொம்ப பிடிக்குமா? கொஞ்சமாக பிடிக்குமா, நிறைய பிடிக்குமா?
நிறைய பிடிக்கும். உடைச்சி தந்தா நிறைய சாப்பிடுவேன், உடைக்காம தந்தா கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன்.
அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் நண்டு வந்துட்டு கோதுற வெயிட்டே வந்துட்டு அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஆனால் வந்துட்டு சத சம்டைம் வந்துட்டு குறைவாக தான் இருக்குது. நம்மளுக்கு சிலவங்களுக்கு வந்துட்டு நண்டு பார்த்து வாங்க தெரியும், நம்மளுக்கு சிலவளை வாங்க தெரியாது. இப்போ நாங்கள் வந்துட்டு நன்றை காலில் வந்துட்டு தனியாக பெஸ்ட்டுக்கு உடச்சி எடுத்துட்டோம். நாங்கள் முதலே சொல்லியிருந்தோம் பெஸ்ட்டுக்கு காலில் உடச்சி எடுத்துக்கிங்கன்னா நல்லம். நான் சொன்னதானே ஆம்பளை நண்டு பொம்பளை நண்டு கண்டுபிடிக்கிற எப்படின்னு சொன்னால் இப்படி தான் பாருங்கள். இது வந்துட்டு நிறைய சினை இருக்குது. மீண்ட சினை என்ன சொல்கிற மீண்ட சினை மாதிரி நண்டுட சினையும் வந்துட்டு நிறைய பாருங்க மஞ்சள் மஞ்சளாகவே இருக்குது. ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நிறைய சத்தை தரும். ஸோ சாப்பிட்றாக்களுக்கு வந்துட்டு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு மெயினாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு தெரியாது. சில வேளை இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்ற வேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம கழிச்சுட்ருவோம். ஆனால் நண்டு மெயின் பார்ட்டே தான். தனியாக வந்துட்டு வடி எடுத்து வைங்க. நண்டுக்கு வந்துட்டு அந்த கழிவுன்னு சொன்னால் அதில் மேல் கோதும் அதில் கூறிய பல்லும் தான். அது ரெண்டையும் நீங்கள் கழிச்சிட்டீங்கன்னு சொன்னால் மிச்சம் எல்லாமே வந்துட்டு நண்டு கறிந்து சமைக்கலாம். இப்போ சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், உங்களுக்கு நண்டெல்லாம் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பாருங்க அம்மா வந்து எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்ட்டு, எப்படி அந்த நண்டை கிளப்புறேன்ட்டு பாருங்கள். இப்போ அம்மாட்ட சொல்லியிருக்கேன் நான் வந்துட்டு எப்படி கிளப்புறேன்ட்டு. இது வந்துட்டு அதில் கழிவு பகுதி, இதையும் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கழிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு அதில் கோது பகுதியை வந்து இந்த பாருங்க, இந்த பகுதியை வச்சு கிளப்புனீங்கன்னு சொன்னால் வடிவ அலேக்கா வந்துட்டு உடைக்கலாம். இப்போ உடைச்சிட்டாங்கம்மா பாருங்க. உடைச்சிட்டு வந்து எந்த பகுதியும் வேஸ்ட் இல்லை, அதில் இருக்கிற தண்ணியும் வேஸ்ட் இல்லை, எந்த பகுதியும் வேஸ்ட் இல்லை. நான் முதலே சொன்ன போல் எல்லாத்தையும் வந்து வடிவாக வலிச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. ஏன்னா இதெல்லாம் சமையலுக்கு வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நண்டுக்கு வரைக்கும் வந்து டேஸ்ட்டே இதுதான். அது மட்டும் இல்லாமல் பொம்பளை நண்டுக்கு மட்டும்தான் இந்த இப்படியான மஞ்சள் மஞ்சள் சினையில் இருக்கும். ஆம்பளை நண்டுக்கு இரியாது. ஆனால் ஆம்பளை நண்டுல வந்து சதை கூட இருக்கும். நண்டை வந்துட்டு வீட்டில் நிறைய பேர் சொன்னீங்கன்னா இப்படி அம்மா வெட்ட போகிற பாருங்க. அதே மாதிரி ரெண்டாக வெட்டி கொள்ளுங்க.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஊண்டி அழுத்தி வெட்டுங்க, அப்போ தான் ரெண்டா பிளக்கும். நாங்கள் இப்போ வெட்டி முடிச்சிட்டோம்.
நாங்கள் லக்கி என்று தான் சொல்லுவோம். இவ்வளவு நண்டுக்குள்ளையும் தாராள நண்டுக்குள்ளையும் ஒரே ஒரு நண்டுக்குள்ள மட்டும்தான் சின இருந்துச்சு. இங்க பாருங்க, நாங்க லக்கி தான். இன்றைக்கு நாங்க ஒரு புட்டி ஒன்று பிடிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நன்ற கால் பகுதி நாங்கள் தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு காட்டியிருந்தேன் நான். ஸோ இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு ஒரு நன்ற பகுதி வந்துட்டு பாருங்கள், அந்த கூரிய பல்லில் வந்துட்டு உடச்சி கொண்டிருக்காவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இடையில கொத்தியும் விடுறா பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா நீங்கள் வீடியோ அவதானிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இடையில கொத்தி விடுறாவு. அது என்ன ரீசன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நீங்கள் போடுற மசாலா வரைக்கட்டு உப்பு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொத்தி விட்டீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து சேரும். அதால் வந்து இடைக்கிடைக்கு கொத்தி விட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடக்கூட உங்களுக்கு இலவாக இருக்கும். எவ்வளோ நன்ற காலையும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், கூரிய முள்ளெல்லாம் இருக்கும் பாருங்கள், அம்மா உடைக்க வந்தால். ஸோ அந்த முள்ளெல்லாம் வந்துட்டு நீங்கள் மறக்காம வந்துட்டு அப்படி உடச்சி கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் சாப்பிடக்கூட உங்களுக்கு வாயில் வந்துட்டு குத்திட்டு இருக்கும். ஸோ அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நன்ற மெயின் பார்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் கடினமான பகுதியும் இதுதான். அது மட்டும் இல்லாமல் சதை கூடின பகுதியும் இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டம்தான். ஸோ இதை வெட்டி எடுத்துட்டோம்னா சரி.
ஃபைனலாக நாங்கள் நண்டை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ சமையலுக்கான வேலை ஆரம்பமாகுது, வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கரைக்கும். அது மட்டும் இல்லாமல் கீரி மீன் சொதி ஒன்று வைக்க போகிறோம். அது அம்மா வந்துட்டு பச்சை மிளகா வெட்டி கொண்டு வைக்க, இஞ்சால வந்துட்டு வெங்காயம் வெட்டப்படுது. ஸோ கீரி மீன் சொதியும் வைக்கிறேன். கீரி மீன் சொதி வேணுமெண்டாக்கள் வந்துட்டு, அதாவது ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்துட்டு சொதியொண்டு வைக்கணுமெண்டு வேணுமெண்டாக்கள் வந்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு கட்டாயம் இன்னொரு வீடியோ நான் பதிவு செய்வேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா தேங்காய் பூவை வந்துட்டு சம்பந்தம் இல்லாமல் சட்டியில் போட்டுக்கொண்டு பார்க்கிங்களா? இது வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பூ வந்துட்டு பெஸ்ட்டுக்கு வறுத்துட்டு சமைச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் நண்டு கறி வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட்டை கூட தரும். ஸோ மறக்காம வந்துட்டு தேங்காவை திருவி எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா பெஸ்ட்டுக்கு சட்டி ஒன்று எடுத்து வறுத்து பாருங்கள். வறுத்துட்டு இந்த இப்போ பார்த்தீங்க பதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்களா கலர் மாறிட்டு, மாறின பிறகு அதோட சேர்ந்து வந்துட்டு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட் போடணும். மறக்காம வந்துட்டு சின்ன சீரகமும் மிளகும் சேர்த்து கொள்ளுங்க. மிளகும் சேர்த்து கொண்டு அதையும் லைட்டாக வரட்டுங்க. ஃபுல்லாக வரட்டாமல் லைட்டாக ரொம்ப கருக விட்டுறாமல் லைட்டாக வரட்டி எடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்றாவு. எந்த அளவுக்கு நண்டு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற அளவு மிளகாய் தூளும் முக்கியமாக உப்பும் சேர்த்து கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து தேங்காய் பால் மிக்ஸ் பண்ண போறாவு. அது மட்டும் இல்லை, நாங்கள் இன்னும் மசாலா தூள் சேர்க்கறதுக்கு இருக்கிறோம். அது நாங்கள் இடையில தான் போடுவோம், அதை நீங்கள் வெயிட் பண்ணியிருந்து பாருங்க. மற்றது தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம கையால் வந்து அதை குழப்பி விடணும். அப்போதான் அந்த மசாலா தூள் உப்பு எல்லாம் அந்த நண்டுக்குள்ளே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று தரும். அம்மா செய்கிற மாதிரியே நம்மளும் செய்தோம்டா நல்ல ஒரு டேஸ்டான ஒரு நண்டு கறியை செய்யலாம். ஸோ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொன்ன போலே நாங்கள் வந்துட்டு சமைக்க ரெடி ஆகிட்டோம். ஃபஸ்ட்டுக்கு வந்து அடுப்பு மூட்டி ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு விறகெல்லாம் மூட்டி அடுப்பை செட் பண்ணிட்டோம். ஏன்னா வெளி வியூக்கு வந்துட்டு சமைச்சாத்தான் வந்துட்டு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விறகு அடுப்பில் சமைச்சோம்னு சொன்னால் இன்னும் வந்துட்டு சாப்பாட்டுக்கு வந்துட்டு டேஸ்ட்டை கொஞ்சம் கூட தரும். எவ்வளோதான் வந்துட்டு நம்ம கேஸ் அடுப்பில் சமைச்சாலும் விறகு அடுப்பில் சமைக்கிற மாதிரி வராது. நாங்கள் இப்போ வந்துட்டு கறியை வந்துட்டு வைக்க போகிற பாருங்க, டண்டடைங் வச்சுட்டோம். ஸோ ஃபைனலாக வந்துட்டு நேராக சட்டியை வச்சுட்டு பெரிய வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் நண்டை வந்துட்டு க்ளீன் பண்ணி செய்து எடுக்கிறது தான் வந்து டைம் எடுக்க தவிர மற்றும்படி இந்த கறி சமைக்கிறது வந்துட்டு அவ்வளோ டைம் ஆகாது. இப்போ வச்சிட்டோம்.
அடுத்ததா ஃப்ரெண்ட்ஸ் கறிக்கு தேவையான கொறுக்கா புளி சேர்க்க போகிறோம்.
சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ கொறுக்கா வந்துட்டு மலை போல் சேர்த்துக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் கொறுக்கா வந்துட்டு கறிக்கு நல்ல சொப்னையும் தரும், அது மட்டும் இல்லாமல் நல்ல டேஸ்ட்டையும் தரும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்துட்டு சொதி வச்சுட்டு இருந்தாது. நம்மட மட்டக்களப்பில் வந்துட்டு ஃபேமஸ் வந்துட்டு சொதியும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொதி என்றா என்னடா சொதி என்ற ஒரு இதாக இருக்கும். ஸோ சொதி வைக்க தெரியாதாக்கள் கேளுங்க. அதையும் ஒரு நாளைக்கு நான் வந்துட்டு நல்ல ஒரு சொதி வைக்கிற எப்படி என்று கட்டாயம் கொமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு கீரி மீன் சொதி. கீரி மீன் சொதியும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு வச்ச நண்டு கறியை போய் பார்ப்போம் என்ன சுச்சுவேஷன் இருக்குன்ட்டு. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நண்டு கறி வந்துட்டு கம கம கமண்டு கொதிக்குது ஒரு சைடு. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தடவை வந்துட்டு இதை நண்டு கறியை விட திறந்துட்டு பிரட்டி விடுங்க. ஏன்னா பிரட்டி விட்டால் தான் எல்லா பக்கமும் வந்துட்டு நல்லா வந்துட்டு மசாலாவும் சேரும். அது மட்டும் இல்லாமல் நண்டு வந்துட்டு அடுத்த பக்கம் வந்துட்டு நல்லா அவியக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பிரட்டினா வரும். அது முக்கியமாக சொல்ல பாருங்க, நாங்கள் நண்டு போடக்குள்ள இருந்த கலரும் இப்போ இருக்கிற கலரையும் பாருங்கள். இதில் வித்தியாசத்துலேயே நம்ம கண்டுபிடிக்கலாம். நல்ல நண்டு வந்துட்டு நல்லா அவிஞ்சு தண்டு தெரிஞ்சுக்கும். கம்ம கம்மண்டு கொதிக்குது பாருங்க. என்னடா இவனை ஒன்றுமே போடாமல் சமைக்கான்னு பாக்கிங்க. இப்போதாங்க போட போகிறோம் பாருங்க. கருவேப்பிலும் ரம்பையும் அது மட்டும் இல்லாமல் வெங்காயமும் சேர்த்துக்கொள்கிறோம் கறிக்கு. மறக்காம வந்துட்டு வடியா மழை போல் நீங்கள் எப்படி தூவுனாலும் சரி வடியா வழியா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் கறிக்கு வந்துட்டு நண்டு கறிக்கு சும்மா சமைச்சாலே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட் வீட்டில் உள்ள இன்க்ரீடியண்ட்டை வச்சு வந்துட்டு இப்படின்னு சொல்கிற இந்த மிளகு, தேங்காய் பாலாக இருக்கட்டும், வெங்காயம், கருவேப்பிலை இதில் வச்சு நீங்கள் நல்ல ஒரு டேஸ்டான சுவையான நண்டு குறி வந்து சமைச்சு கொள்ளலாம். பார்க்கவே உங்களுக்கு நான் கூறுவேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டுக்கு வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் மூடி வைப்போம். அப்போ தான் வந்துட்டு எல்லாம் அவிஞ்சு கணக்குக்கு வரும். என்னடா கையில் ஒரு வித்தியாசமான ஒரு பவுடர் வச்சுக்கான பாக்கியே. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, இந்த தேங்காய் பூவும் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பூ வந்துட்டு அந்த பூவை சின்ன சீரகெல்லாம் போட்டு வறுத்து எடுத்திருந்தேன். அதைத்தான் வந்துட்டு பிளெண்டரில் போட்டு அடித்து வடியாக பவுடர் மாதிரி எடுத்திருக்கிறேன். ஸோ நீங்கள் தேங்காய் பால் விட்டு லைட்டாக தேங்காய் இப்படி வறுத்து சேர்த்து பாருங்கள்.
வறுத்து சாப்பிடுறது நீங்கள் ரிசல்ட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல். நாங்களும் வந்துட்டு வறுத்து போட்டோம். எங்களுக்கு இந்த ரிஸ்க் தெரியாது, வீட்டை தான் வந்து சொன்னாங்க இப்படி சமைச்சா நல்லா இருக்குமான்ட்டு. ஸோ நீங்களும் வந்துட்டு மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கிங்கன்னு சொன்னால் நண்டு கறிக்கு இப்படி தேங்காய் வறுத்து சமைச்சு போட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. ஸோ கொஞ்சம் நல்லா மசாலா வந்துட்டு இறுதிட்டு நெருப்பு கொஞ்சம் கூட்டிட்டு ஸோ இடையில தேவையான அளவு நீங்கள் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா தண்ணி சேர்த்துக்கணும்னு சொன்னால் இந்த நீங்கள் ஒரு என்ன சொல்கிறோம் உங்களுக்கு ஒரு கூட்டு மாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மசாலாவும் வந்துட்டு வடிவ என்ன சொல்ற சோறோட வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மறக்காம வந்துட்டு இந்த நான் செய்கிறேன் பாருங்கள், இப்படி கிண்டி விடுற மாதிரி நீங்களும் வந்துட்டு கிண்டி விடுங்க. ஏன்னு சொன்னால் இல்லாட்டி அடி பிடிச்சிரும், மசாலா வந்துட்டு ஃபுல்லாக சட்டியோட வந்துட்டு ஊறி பிடிச்சிரும். ஸோ லைட்டாக வந்துட்டு கிண்டி கிண்டி விடுங்க, அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் ஓவராக போட்டு கிண்டினீங்கன்னு சொன்னால் நண்டு உடையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ லைட்டாக கிண்டினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். சொன்னது போல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ண தண்ணி இப்போ தான் வந்துச்சு. ஸோ தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. மறக்காம வந்துட்டு இடையில ஒரு வாட்டி உப்பு புளி எல்லாம் டேஸ்ட்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா தண்ணியை விட்ட பிறகு உப்பு தன்மை காணாட்டி டேஸ்ட்டை சுவையை மாற்றி விட்டுரும். இடைக்கு ஒரு வாட்டி தண்ணியை மிக்ஸ் பண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு அப்படியே கொதிச்சு இனி ஃபைனல் கட்டத்துக்கு வந்துட்டு நாங்கள் ஃபைனல் நீங்கள் மறக்காம வந்துட்டு இடையில ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் ஓவராக வந்து நண்டை போட்டு கருக விட்டீங்கன்னு சொன்னாலும் அந்த டேஸ்ட்டும் மாறிடும். அதுக்கான பதத்தில் விட்டு அளவுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு கறி ஒன்று டேஸ்டான கறி ஒன்று கிடைக்கும். ஓகே ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு இப்போ கறி இறக்கி வைப்பேன்டாப்பா. இப்போ இனி இதுக்கு மேலேயும் தாங்க முடியாது குருநாதா. கறியை வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வாவ், இன்றைக்கு ஒரு புடி ஒன்று பிடிக்க போகிறோம், வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஃபைனலாக நீங்கள் என்ன செய்யணும்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்க உங்கள் நாள் வீணு.
ரனு, பாய் பாய்.
பாய் பாய்.